ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டிஜிட்டல் பொருளாதாரத்துறை அமைச்சராக அமைச்சில் கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் அமைச்சின் அதிகாரிகள் மத்தியில் உரையாற்றினார். வறுமை ஒழித்தல், சமூக எண்ணக்கருக்களை மாற்றுதல் மற்றும் டிஜிட்டல் மயப்படுத்தல் அரசாங்கத்தின் முக்கிய நோக்கம் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். கட்டடங்களை நிர்மாணிப்பதில் மாத்திரம் நாடு அபிவிருத்தி அடையாது. ஒவ்வொரு அமைச்சுகளினால் நிர்மாணிக்கப்படும் கட்டிடங்கள் நிர்மாணங்கள் மாத்திரமே என்றும் அவர் குறிப்பிட்டார். கடந்த வருடத்தில் கல்வி அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் பல்கலைக்கழக உபவேந்தர்களுடன் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில் கல்வித்துறை மறுசீரமைப்பு குறித்து பேச்சுவார்த்தை இடம்பெறவில்லை என்றும் கட்டிடங்கள் நிர்மாணங்களுக்கான பேச்சுவார்த்தை மாத்திரமே இடம்பெற்றதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இரண்டு லட்சம் டிஜிட்டல் பணிக்குழாமை உருவாக்குவதே அரசாங்கத்தின் இலக்காகும். பொறியியலாளர் எரங்க வீரரத்ன பொருளாதார பிரதி அமைச்சராகவும் கடமைகளை பொறுப்பேற்றார்.
දැන් අපි තවදුරටත් විශාල කබඩ් වල ලිපිගොනු පිරෙන මිනිස්සු පොලිමේ ඉන්න සේවාවන් ලබා ගන්න එහෙම යන්න බෑ රටට.
தொடர்ந்தும் நாம் பாரிய அளவில் ஃபைல்களை தேக்கி வைத்துக் கொண்டு மக்கள் வரிசையில் நின்று சேவைகளை பெற காத்திருக்கும் வகையில் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது.
ඒ නිසා අපි හිතනවා මේ තියෙන තත්ත්වයෙන් මේ රට වෙනස් කරන්න වැදගත්ම දේ තමයි ඩිජිටල් කරන.
இந்த நிலையிலிருந்து நாட்டை மாற்ற வேண்டும். அதில் முக்கியமானதுதான் டிஜிட்டல் மயமாதல்.
අපි ඒක අරමුණක් තියෙනවා මේක කරනවා.
அதனை செயற்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் எமக்குள்ளது.
ඒ නිසා දැන් මම හිතනවා අපි වසර ගණනාවකින් පිටිපස්සේ ඉන්නේ.
நாம் பல வருடங்கள் பின்னால் உள்ளோம். பாரிய முயற்சிகளை முன்னெடுத்து இந்த செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும்.
නමුත් අපි විශාල ප්‍රයත්නයක් දරලා මේ කාර්ය කරන්න ඕන.
எங்கள் பக்கத்திலிருந்து முழுமையாக ஒத்துழைப்பும் தேவையான பொறுப்புகளும் வழங்கப்படும்.
අපේ පැත්තෙන් උපරිම සහාය දෙනවා. අවශ්‍ය වෙන වගකීම් සියල්ල දෙනවා. මේකේ දේශපාලන අධිකාරී රාජකාරය කරන ඔබයි අතර අරමුණු දෙකක් නෙවෙයි තියෙන්නේ.
கடமைகளை முன்னெடுக்கும் உங்களுக்கும் அரசியல் துறையினருக்கும் இரண்டு நோக்கங்கள் அல்ல. இந்த துறையில் சேவையாற்றிய இது குறித்து அனுபவம் உள்ளவர்கள் இதன் அபிவிருத்தி குறித்து நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்.
මේ ක්ෂේත්‍රයේ ඔබ විශාල වැඩ කරපු අය දන්න අය. ඒ නිසා මේ ක්ෂේත්‍රයේ සංවර්ධනය පිළිබඳව ඔබ අපේක්ෂා කරනවා නම් ඒකම තමයි මටත් තියෙන්නේ.
அதுதான் எனக்கும் உள்ளது. உங்களது நோக்கத்தையும் எங்களது நோக்கத்தையும் ஒன்றாக வைத்து இப்போது நாம் செய்யாவிட்டால் வேறு எவரும் செய்ய மாட்டார்கள்.
වෙන කිසිදු අපේක්ෂාවක් නෑ මතක තබා ගන්න. ඔබගේ උවමනාවයි අපේ උවමනාවයි එකට සමපාත වෙලා තියෙන්නේ. මම එකක් කියන්නම්. මේ වෙලාවේ අපි මේක කරන්නේ නැත්නම් ආයෙ කවුරුත් කරන්නේ නෑ.